Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெயில் டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு தர்பூசணி பழம் எடுத்துருக்குங்க. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது சீசன் இல்லைங்களா, எல்லா இடத்துலையுமே ஈஸியாக நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த சின்ன சைஸில் இருக்குது இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து கத்தி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது எவ்வளோ இருக்கோ ஃபுல்லாக எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தர்பூசணி பழத்தை நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லைங்க. ஆப்ஷனல் தான், வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி சர்க்கரை இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாங்க. அது நம்மளோட இஷ்டம்தான். வடித்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி யூஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா வீட்டில் டீ குடிக்கிற டம்ளர் எல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளரில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை மீடியம் சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் குட்டி பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மிளகுத்தூள், ரெண்டு மூணு புதினா இலைகள் உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது உள்ளே வச்சிடலாம். நான் ஈவினிங் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் தான் பார்க்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டுங்க, காலையில் எடுத்து பார்க்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாங்க எப்படி இருக்குது அப்படின்னு. வெளியில் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. நீங்கள் டக்குன்னு உடனே சாப்பிடணும் அப்படின்னு ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் மட்டும் தண்ணிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. தண்ணிக்குள்ளே வைக்கும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வெயில் டைமில் எல்லாருமே உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது இல்லைங்களா, அந்த மாதிரி மிளகுத்தூள் ரெண்டு புதினா இலைகளை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.